Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெயத்தமிழ் செல்வனின் அன்பு வணக்கங்கள். மகர ராசி. மகர ராசி வந்து சனியோட சரராசின்னு சொல்லுவோம். உங்க ராசிநாதன் வந்து சனி பகவான். சனி பகவான் வந்து இப்ப குருவோட வீட்டில் இருக்கிறது ஒரு அற்புதமானது தான். ஏன்னா குருவோட வீட்டில் இருக்கும்போது ஒரு ரொம்ப தீமைகளை வந்து சனி வந்து செய்யறதில்லை யாருக்கும். அவரே வந்து கொஞ்சம் கூலாக இருக்கக்கூடிய தன்மைகள், அதாவது அமைதியாக சாந்தமாக இருக்கக்கூடிய தன்மைகள் குருவோட வீட்டில் இருக்கும்போது அவருக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் வந்து அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நல்ல விதமாகவே இருக்கும். இன்னொன்று, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. ராகு பகவான் இருக்கிறது கெடுதல் தான் அப்படின்னு பார்த்தாலும் குருவோட பார்வையை வாங்கின ராகு பகவான் தான் இருக்கிறாரு. அதனால குடும்பத்துல சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்து அது விலகக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதே மாதிரி யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை வந்து கொஞ்சம் வாக்கை வந்து காப்பாற்ற முடியாத சூழல்கள் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சரிப்பா இன்னும் ஒரு வாரம் கொடுக்குறேன்னு சொன்னேன், இன்னும் ஒரு வாரம் கெடு வாங்கிட்டு அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தடைகளோட அது சரியாகக்கூடிய தன்மைகள் இருக்கிறதுன இருக்கும். அதனால வந்து கொடுத்த வாக்கை வந்து கொஞ்சம் காலதாமதமாக காப்பாற்றக்கூடிய தன்மைகள்லாம் இருக்கும். பண வரவு தன வரவுலாம் அதே மாதிரி தாங்க நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறாரு. மூணாம் பகவான் வந்து முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவோம். முயற்சிகள் வந்து நீங்கள் வந்து இப்போ எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்களே வந்து சிரமம் தான் படுவீங்க. முயற்சிகள் எடுக்காம தள்ளி போடக்கூடிய தன்மைகள்லாம் இருக்கும். அதே மாதிரி இளைய சகோதர சகோதரிகளால் வந்து கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஏதாவது இளைய சகோதரன் சகோதரிகளில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது இந்த காலத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு நாலாம் பாவம் செவ்வாய் வந்து பார்ப்பாரு. செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையை பார்க்கறதுனால தாயோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. வீடு வாகனம் வாங்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் ஒரு செவ்வாயோட பெயர்ச்சிக்கு பின்னாடி வாங்குறது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்கிறதுனால குழந்தைகள் மீது கொஞ்சம் கவனம். ஏற்கனவே குழந்தைகள் மேலே கவனம் வைப்பீங்க, இன்னும் கொஞ்சம் தீவிரமான கவனம் வைக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். குழந்தைகள் வந்து உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க, நீங்கள் வந்து அவங்கள புரிஞ்சிக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்க தான் செய்யும். அதை வந்து பார்த்து கவனமாக வந்து செயல்படுங்க. அதே மாதிரி உங்கள் ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. சுக்கிரனும் அங்கே 20 நாள் இருப்பார். ஆறாம் இடம் தாங்க வேலை. வேலைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் எல்லாமே தீரக்கூடிய அமைப்புகள்லாம் நல்லாவே இருக்குங்க.
அதே மாதிரி கடன் ஏற்படக்கூடிய சூழல்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா 6ஆம் இடம் தான் கடன், நோய், எதிரி ஸ்தானம்னு சொல்லுவோம். கடன் வந்து சுப கடன் தான், அசுப கடன் கிடையாது. சொல்லுவோம்ல, அசுப கடன் என்ன, ஆஸ்பத்திரி செலவு அந்த மாதிரி இருக்காது. குழந்தைகளோட திருமணத்திற்காக, இல்லை படிப்பு செலவுக்காக, இல்லை நீங்களே வீடு கட்டணும், இல்லை வாகனம் வாங்கணும், அந்த மாதிரி ஏதாவது சுப கடன்கள் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து குரு பகவான் வந்து 6ல் இருக்கிற குரு பகவான் கொடுப்பாரு. அதே மாதிரி நோய் உபாதைகள், சிறு சிறு உடல் உபாதைகள் வந்து கொஞ்சம் கொடுக்க தான் செய்வார். உங்களோட 7ஆம் பாவத்துக்கு தனி புதன் இருக்கிறாரு. அதே மாதிரி சுக்கிரனும் சேரும்போது உங்களோட 7ஆம் பாகம் வலுப்பெறும். 7ஆம் பாவம் வலுப்பெறும்னா என்ன அப்படின்னா களத்திர ஸ்தானம், கணவன் மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழிலாளிகள், கூட்டு பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணோம் இல்லையா, அந்த ஸ்தானம்னு சொல்லுவோம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல்கள் இருக்கும். நண்பர்களுக்கும் அதே மாதிரி தான், நண்பர்கள்கிட்ட சண்டை சச்சரவுகள் இருக்குது, குடுக்கல் வாங்கல பிரச்சனை, அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் தீரக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்கும். அதே மாதிரி நண்பர் ஃப்ரெண்டை நம்பி பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணப்பா ஒன்றும் வேலைக்கு ஆகலை அப்படின்ற மாதிரி அமைப்புகள்லாம் வந்து மாறும். நீங்கள் வந்து அவரை புரிஞ்சுப்பீங்க. ரெண்டு பேரும் கைகோர்த்து உயரக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்குங்க. அதே மாதிரி உங்கள் 8ஆம் பாவகத்தில் எட்டாம் அதிபதி, அதாவது சூரியனே அங்கே இருக்கிறதுனால கேதுவோட சேரும்போது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. சூரியன் வந்து கேதுவோடு சேர்ந்து கிரகணம் ஆவார். ஒரு 8 டிகிரியில் அப்படியே நெருக்கத்தில் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரோட்டில் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக போயிட்டு வரக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு இருக்கும். 8ஆம் இடம் தான் தடை தாமதம். ஏதாவது வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் தடை தாமதங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த இருக்கதாங்க செய்யும். இன்னும் ஒரு மாதம் கழித்து தான் அது விலகக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி 9ஆம் இடம், 9ஆம் இடம் வந்து சனியோட பார்வை இருக்கு, செவ்வாயும் அங்கே போயிருக்கிறாரு. தந்தையோட உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தந்தை வழி உறவுகளால் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. தந்தை வழி உறவுகளால் பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரி உறவுகளால் கொஞ்சம் மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் இருக்க தான் செய்யும். அதை கொஞ்சம் கவனமாக கையாளுறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் 10ஆம் பாவகம் நல்லா வலிமையாக இருக்குதுங்க. ஏன்னா 10ஆம் பாவகம் எழுதி குருவோட சேர்ந்து இருக்கிறாரு. புதனோட தனக்கு பிடிச்ச நண்பரான புதன் வீட்டில் குருவோட சேர்ந்து இருந்து குரு வந்து 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். 10ஆம் இடத்தை அவ்வளோ சிறப்பான ஸ்தானம். தொழில்கள் வந்து நல்ல விதமாக போகக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு உண்டு.
தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். அரசு துறையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, பதவி உயர்வு அப்படின்னு எல்லாருக்கும் விருப்பமாக இருக்கும். அந்த பதவி உயர்வெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மைகளாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி 11ஆம் இடம், 11ஆம் இடம் வந்து வலிமையாகவே இருக்குது, இயல்பாக இருக்குதுங்க. இயல்பாக இருக்குதுன்னா அது செய்யக்கூடிய தன்மைகள்ல இருக்குது. 11ஆம் இடம் வந்து என்ன, மூத்த சகோதரம்னு சொல்லுவோம். அண்ணன் அக்கானால அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். போன மாதம் வரைக்கும் வந்து நம்ம தம்பி சரியில்லை, நம்மளை இப்படி சொல்லிட்டான் அப்படி சொல்லிட்டான் அப்படின்ற அமைப்புகள்லாம் அண்ணன் அக்காள்கள் கொஞ்சம் வந்து கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா அது வந்து சரி நம்ம தம்பி தானே சொல்லிட்டானே அப்படின்ற மாதிரி, நம்ம தம்பி தானே சொன்னா சொல்லட்டும் அப்படின்னு விட்டு கொடுத்து போவாங்க. மூத்த சகோதரம் சகோதரிகள்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து விட்டு கொடுக்கக்கூடிய அமைப்புகள், உங்களுக்கு அவங்க அனுகூலங்கள் ஆதாயமாக நடந்தக்கூடிய தன்மைகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நல்ல விதமாக இருக்கும். அதே மாதிரி இளையதாரம் முதல் திருமணம் வந்து சரியில்லாமல் போயிட்டு மறுமணத்திற்காக பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமாக அமையக்கூடிய சூழல்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக இருக்குது. லாபங்கள் 10ஆம் இடம் வந்து குரு பார்க்குறாரு, அப்புறம் என்ன லாபத்தில் என்ன குறைச்சல், தொழில் வந்து நல்லா போகும், வர வேண்டிய லாபங்கள் உங்களுக்கு கையில் வந்து வந்து கை மேலே நிறையும், அவ்வளோதான். லாபஸ்தானம் நல்ல விதமாகவே செயல்படுது. 12ஆம் பாவம், 12ஆம் பாவத்துக்கு சனியோட பார்வை இருந்தாலும் சரி, குருவும் சுக்கிரனும் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கறதுனால அந்த 12ஆம் பாவகம் அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம், அது வந்து வலுப்பெறுதுங்க. வலுப்பெறுதுன்னா என்ன, ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாட்டு தொடர்பு, அதெல்லாம் அந்த வெளிநாட்டு தொடர்புல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அற்புதமான காலகட்டங்களாக உங்களுக்கு இது அமையும். அதே மாதிரி யாராவது ஃபாரின் போயிட்டு வரணும், ரொம்ப நாளாக வந்து ஃபாரின் சான்சஸை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அமையவே இல்லைங்க, மாச கணக்கில் வருட கணக்கில் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஃபாரின் போய் வரக்கூடிய சூழல்கள் கண்டிப்பாக அமையுங்க. அதே மாதிரி ஓடிக்கொண்டே நகர்ந்து கொண்டே இருக்கிற தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் வந்து அதான் பஸ் லாரி ஓட்டுறது, பஸ் ஓட்டுறது, அந்த மாதிரி கார், ஆட்டோ, அந்த மாதிரி வாகனத்தை வச்சு ஓடிக்கொண்டே தொழில் பண்ணி இருக்கிறவங்க, இல்லை ஏதாவது ஒரு பொருளை வச்சுக்கிட்டு வாகனத்தில் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு தொழில் பண்ணுவாங்க இல்லையா, வீதி வீதியாக போய் பொருட்களை விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல விதமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய அற்புதமான காலகட்டங்களாக உங்களுக்கு அமையும். நம்ம இப்போ சொன்னது எல்லாமே வந்து பொது பலன்கள் தாங்க. ராசியை வச்சு, லக்னத்தை வச்சு, அதாவது உங்கள் டேட் ஆஃப் பர்த் வச்சு துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணி துல்லியமான பலன்களை வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.